Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த நிகழ்வை நம்மளோட பகிர்ந்துருக்கிறது ஆர். சிதம்பரேஷன், சென்னை 40. தொகுத்து கொடுத்திருக்கிறது TS. Kodandarama Sharma. தரிசன மகிமைகள். கௌஹாத்தியில் ஒரு திருப்பதி. பெரியவாளோட அனுக்கிரக விசேஷத்தால கௌஹாத்தியில பாலாஜி மந்திரும் உயர்தர கண் மருத்துவமனையும் அமைக்கப்பட்டன. இதுக்கான நிலம் தேவைங்கிற முயற்சி 1991ஆம் ஆண்டிலேருந்தே தொடங்கித்து. காலம் சென்ற ஸ்ரீ ஹிதேஸ்வர் சைக்கியா, அன்றைய அசாம் முதலமைச்சர், 1992ஆம் வருஷம் மகா பெரியவாள காஞ்சிபுரத்துல தன் குடும்பத்தோட தரிசனம் பண்ணின்ற சமயம் பெரியவாளோட திருக்கரத்திலேந்தே ஒரு ருத்ராட்ச மாலை அந்த சமயத்துல அசாம்ல நிலவி வந்த ULFA தீவிரவாதிகள்டேந்து அவரை காப்பாற்றிய ரக்ஷையாக இருந்தது. அதுவும் ஒரு மலர் கிரீட்டத்தையும் ஷால்வையும் பணிவோட வாங்கிண்டர். அது தவிர அவரோட பயணம் பண்ண பிளாக் கேட் மெய் காப்பாளர்களுக்கு ஸ்ரீ Periyava பிரத்யேகமாக ஒரு தட்டு நிறைய கல்கண்டு கொடுத்து அவரையே தன் கைப்பட இந்த மெய் காப்பாளர்களுக்கு விநியோகம் பண்ணும்படி உத்தரவிட்டா. ஸ்ரீ சைக்கியா அசாம் போனதுக்கு அப்புறமா பெரியவாளுக்கு 16 ஏக்கர் விஸ்தீரணம் உள்ள சம தரையில இருந்தமான கௌஹாத்தியில மலைப்பாங்கான இடம்தானே அதிகம், ஒரு நல்ல இடத்தை அசாம் அரசு மூலமாக கொடுக்க ஏற்பாடு பண்ணினர். அது மட்டும் இல்லாம அசாம் மாநில அரசுகிட்டேந்து ஒரு கோவில் அமைக்க 10 லட்சம் ரூபாய் கொடுத்து உதவினர். இந்த இடத்துல தென்னிந்திய சில்பசாஸ்திர முறைப்படி பூர்வ திருப்பதி பாலாஜி மந்திர் அமைய இந்த தர்மம் அடிக்கோலாச்சு. இந்த பிரதேசத்து மக்கள் ரொம்ப தூரம் பயணம் பண்ணி ஆந்திர பிரதேசத்துல இருக்கிற திருப்பதிக்கு வந்துதான் பாலாஜிய தரிசனம் பண்ணணுங்கிற நிலை மாறி கௌஹாத்திலேயே தரிசனம் பண்ணிக்கலாங்கிறது இந்த கோவில் இருக்கிறதுனால அவளுக்கு உதவியா இருக்கு. ஸ்ரீமந்த் சங்கரதேவா கண் ஆஸ்பத்திரி.
Sri Sankara health and education foundation அப்படிங்கிற அமைப்பு 1994ஆம் வருஷம் ஜனவரி மாசம் 3ஆம் தேதி, அதாவது ஸ்ரீ Periyava சித்தி அடையறதுக்கு 5 நாட்கள் முன்னாடி வடகிழக்கு பிராந்தியம், கிழக்கு பாரதம், அங்க இயங்கின்றிருந்த தேயிலை தோட்ட கம்பெனிகள், சில தனிக்கர்கள் இவாளோட பண உதவியோட சங்கர நேத்ராலயா ஸ்தாபகர் டாக்டர் பத்ரிநாத் அவளோட சகாயத்தோட கல்கத்தால உருவாச்சு. இந்த அமைப்பு உருவான அன்றைய தினமே சுமார் 30 லட்சம் நன்கொடை பணம் சேர்ந்தது. அதுக்கப்புறம் ஸ்ரீ Periyava ளோட சதாப்தி வருஷத்திலேயே 11/11/1994 ஒரு 3 மாடி கட்டடத்துல கௌஹாத்தியில பெல்டோலாங்கிற இடத்துல பில்வஸ்தலா அப்படிங்கிறது மருவி அந்த ஊர் பாஷையில பெல்தோலா அப்படின்னு மாறித்து. குத்தகை எடுத்து ஆரம்பிக்க நினைச்ச போது அந்த கட்டிட உரிமையாளர் தன்னோட கட்டிடத்தை குத்தகை டாக்குமெண்ட் எழுத ஆரம்பிக்கும் போது ஆஸ்பத்திரிக்கே முழு நன்கொடையாக கொடுத்துட்டா. ஸ்ரீ Periyava செய்த இன்னிக்கும் பண்ற அற்புதங்கள்ல ஒன்றாகவே நான் இதை கருதுறேன். இந்த திடீர் திருப்பத்துக்கு இதை தவிர வேற என்ன காரணமா இருக்க முடியும்? அந்த ஆஸ்பத்திரி ரொம்ப சீக்கிரமே மிகப்பெரிய அளவுல வளர்ந்ததும் ஸ்ரீ Periyava ளோட அனுகிரக விசேஷம்னு சொன்னா கண்டிப்பா மிகையாகாது. ஆதிசங்கரர் வழித்தோன்றலான சங்கராச்சாரிய சுவாமிகளால அமைக்கப்பட்ட கௌஹாத்தி கண் ஆஸ்பத்திரி சங்கரா மெடிக்கல் சென்டர் அப்படிங்கிற பெயர் இல்லாம அஸ்ஸாம்ல 15ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஸ்ரீ கிருஷ்ண பக்தரான ஸ்ரீமந்த் சங்கரதேவரோட பெயரை தாங்கிண்டு நிக்கிறதுங்கிறதோட காரணம் ஸ்ரீ Periyava தாங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. எளியேனையும் ஆட்கொண்டது. காஞ்சியில காஷி விஸ்வநாதர் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற சர்வ தீர்த்தத்தோட மேல் கரையில ஒரு சமயம் ஸ்ரீ மகா பெரியவா பூஜை பண்ணிட்டு இருந்தா. ஒரு மந்தார இலையில சந்தன உருண்டைகளால சிவ பஞ்சாயத்தனம் வச்சு வெகு விஸ்தாரமாக பூஜை நடந்துட்டு இருந்தது. சுத்தி கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் ஒரு தட்டி பந்தல்ல இந்த பூஜை நடந்துட்டு இருந்தது. நானும் என்னோட மனைவியும் பக்தர்கள் கூட்டத்துல உட்கார்ந்துண்டு Lalita Sahasranama பாராயணம் பண்ணிட்டு இருந்தோம். மத்தியமமான குரல்ல ஸ்ரீ Periyava பூஜை முடிஞ்சதும் நாங்க சொல்லிட்டு இருந்த Lalita Sahasranama முடியற வரைக்கும் எங்க பாராயணத்துக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாதுன்னு அளவில்லாத கருணை காரணமாக காத்துண்டிருந்து படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தூபதீப நைவேத்தியம் பண்ணி ஆரத்தி பண்ணினா. எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம் கொடுக்கிற வகையில அது அமைஞ்சுது. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா எங்களுக்கு முறைப்படி ஸ்ரீவித்யா உபதேசம் கிடைச்சது. தொடரும். Periyava சரணம்.